ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் பணம்னாவே எல்லாத்துக்கும் தெரியுங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளைங்க வரையும் இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு வயசு குழந்த கூட காசு காசுன்னு கேட்குது. அதனால் பணம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமா ஆயிடுச்சுங்க. பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டோம். பணம் தாங்க எல்லாமே. எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல நம்ம மதிக்கப்படுறோம், நம்ம தாழ்த்தப்படுறது கூட அந்த பணத்தால் மட்டும்தாங்க. பணம் இருந்தால் சொந்தங்களில் தேடி வரும். அந்த பணம் இல்லைன்னா சொந்தங்கள் கூட விலகி போயிடுங்க. அப்படி தாங்க இந்த காலத்தில் நடந்துகிட்ருக்கு. அந்த காலத்தில் பணம் தான், பணமே இல்லாட்டி சொந்த பந்தம் வேணும்பாங்க. ஆனால் இந்த காலம்லாம் அப்படிலாம் இல்லைங்க. பணம் தாங்க எல்லாமே. பணம் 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 அது ஒன்று இருந்தால் தாங்க மனுஷனுக்கு அந்த காகிதத்துக்கு இருக்கிற மதிப்பு கூட மனிதனுக்கு மதிப்பு இல்லைங்க. பணம் எத்தனை பேர் கைப்பட்டாலும் தீட்டு என்று ஒதுக்கப்படாத ஒரே பொருள் பணம் மட்டுமே. இது உண்மைதாங்க. பணம் தாங்க எல்லாமே. சின்ன ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து பெரிய பணக்கார வரை இந்த பணம் மாறி மாறி கை மாறி மாறி வருங்க. ஆனால் இல்லாதவங்க ஒரு பொருளை பணக்காரங்கிட்ட கொடுத்து பாருங்களேன், ஆனால் அந்த பணம் அந்த பொருளை கூட அவங்க கையில் வாங்க மாட்டாங்க. ஏன்னா தீட்டுன்னு சொல்லிடுவாங்க, கையால் கூட தொட மாட்டாங்க. ஆனால் பணத்தை கொடுத்து பாருங்கள், எப்படியாப்பட்டு நீங்கள் கீழே போட்டு பெரட்டி கொடுத்தாலும் மண்ணில் போட்டு விழுந்து பெரட்டி கொடுத்தா கூட வாங்கிக்குவாங்க. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.